இருந்தா போனா போடா போனா போடா பையா.
ஹாய், என்னது?
ஆனா உக்காவ பொல்லாது என் மயிர புணங்காது.
யாரு மயிர யார் யாரு மயிர புறங்காதடா டேய்.
வா.
ஏய் என்ன நடி சொல்லுங்கிறா?
சரி கூட எடுக்கிறேன், போட்டோ எடுக்கிறேன்.
ஏய்
நான் எடுத்துக்கிறேன்.
இந்த பொண்ணு
உனக்கு யாருக்கு தெரியாது, அவனுக்கு போ.
டேய்
கரெக்டா?
நீ வச்சுக்கிறியா? நீ தான் எடுப்ப. நான் பேக்கில் வச்சு தரேன் கொடு.
நான் வச்சு அதை வச்சு போதோ. நான் சிரினா சிரினா
செல்ஃப் எடுத்துக்கிறேன்.
காட்டுறா டேய், இதுடா டேய்.
பைத்தியக்கார கம்மு.
லைட் அடிச்சு மாத்திருக்குது. போட்டாக்கார பாருக்கிற பாக்கிறதுக்கு பல்லு தம்புதுப்பா. எம்ஆர் அப்போ துட்டு அப்படி பங்கு போடுறாங்க உனக்கு வேலையா?
டேய்,
லைட்டுக்கு மட்டும் இவனை சும்மா விடாத, அச்சு நிமிஷம் இவனை.
அப்ப டேய்
உக்காந்து ரெஸ்ட் வாங்கின்னு சம்பளம் வாங்கினாங்களா தகுமா?
என்ன எப்படி எப்படியா உக்காந்து ரெஸ்ட் கூட எடுப்பாங்கடா டேய்.
அதில் டே எம்ஆர் ஆப்பில் நல்ல ஒரு வேலை செய்தாருப்பா. அதில் நாடகம் எம்ஆர் ஆப்பில் மேக்கப் பண்ணுறதுக்கு போயிருங்களா?
என்னடா என்ன பண்றதுக்கா?
மேக்கப் போடுறதுக்கு மேக்கப் மேக்கப்பு அப்ப நான் போய்க்கல ரெண்டு பேரும்.
மைக்கப் போறதுக்கா? மேக்கப் போறதுக்கா? ஆமா.
இவர் நல்ல வேலை பண்ணியிருந்தாரு. அதில் ஒரு மாதிரி தொடப்பு காட்டு ஏற்றுக்கணும், ஒரு பாக்கெட் ஏற்றுக்கணும், பாத்ரூம்ல உட்காந்து கை பிடிக்கிறாரு.
என்னடா வேலைடா டேய்? ஆமா. ஏய், எங்க போறது? டேய், சூப்பரா சூப்பரா அவரா?
யார் அவரா?
ஆமாடா டேய்.
அவர் சூப்பராசு சூப்பராசு தான். இல்லை இல்லை, அவர் திருத்தணி பஸ் ஸ்டாண்ட்.
ஆமா.
அவருக்கு என்ன வேலை?
எங்கடா டேய்?
அவருக்கு
டேய் ரொம்ப கலக்க மாட்டோம்.
ஏண்டா அதிகமா திருத்தணி தானே போனவரா?
எப்போ பாரு மாறா வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, டைமிங் ஷிஃப்ட் முடிஞ்சு போச்சு, பஸ்ஸு கிளம்பும் போது நீ பைக்கில் போற எல்லாம், நீ பைக் தானே போற,
ஏய், ஆமா ஆமா, கிளம்பு போகுது. ஆமா. டேய்,
வேணாம் பேக்கெட் போறேன், ஊரு பக்கத்துல ஆஸ்பத்திரியா.
அவர் நடந்து போறாரா டேய், வீட்டு பக்கத்துல இருக்கிற கம்பெனியா?
வீடு பார்த்துருக்கிறா.
ஆமா.
சரி, சாயந்தரம் டைமில் திருத்தணியா போறாரு.
டேய், ஏதோ டைம் பாஸா கூட போய் வருவாரு.
அவர் எதுக்கு போறாரு எனக்கு நல்லா தெரியும்.
எதுக்குடா டேய்?
வாயா பையன் வைக்கிற பாம்பளை வச்சுக்கிறாரு அவரு.
டேய் ஏத்துடா.
ஏய் என் பொண்ணு புள்ளைல கேட்கறா பாவி, என்னை கலக்க கூடாதா?
நோ வீட்டில் அது பண்ணா இருக்குது. மதுரை காட்டில் அந்த அம்மா
ஏய் ஏத்துடா. எங்கடா மதுரை கேட்டடா? டேய், நேதுடா பார்த்த மாதிரி சொல்லுங்கடா. டேய்
நோ பாடிலாம் போய்ங்க.
டேய், அங்க தானே வைப்பாங்க, உன்ன கடை வைப்பாங்க. சரி, டேய், அப்ப டேய், யாரா?
ஐயா இந்த பாட்டை கத்து கொடுத்து யார் தெரியுமா? டேய் உமா பாத்தியா
டேய்,
என்னடா டேய்,
அந்த பாட்டை கத்து கொடுத்து இவன் தான்.
கத்து கொடுத்தது என்னடா பாட்டு அது?
என்ன பாத்துறா?
டேய்,
பொல்லாது ஏமயிர பணங்காதுன்னு
ஏன் மயிர நான் சொல்லிக்கிட்டு மகாராஜா.
என்ன பாட்டு?
அதான் உன் கோவ பொல்லாது என் மயிர இரு இரு.
ஊங்கோ யாரு மாதிரி? டேய்,
அச்சா முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து அடிக்க சொல்லிக்கிறேன்.
காலை குத்துறாடா சொல்ற கொடு.
வந்துக்குதுல கொடு கொடு, வந்துக்குதுல கொடு. சில்லறை தானே வேணும் உனக்கு.
டேய் டேய்
எவ்வளோ இது உனக்கு சில்லறா?
டேய் டேய், நான் சவரம்.
என்ன நான் அறுபது ரூபாய் இருக்குது, பத்து ரூபா கூட எடுத்துக்க நீ.
அஞ்சு ரூபாய் கம்மி
சரி சரி கொடு.
என்ன ஐநூறு ரூபா கைட்டு கைட்டு நீ கைட்டு முதல்ல இரு.
குர்றானே. டேய், குர்றாங்க.
டேய்
கைட்டு கைட்டு சில்லறை குத்தாடி.
அப்ப டேய், மலவா இருந்தாலும் ஏ தக்க கண்கள் தீ போல் பொறிப்பறக்க எவ்வளவு நாமஜெயம் பட்டதோ மேகராஜ மன்னன், மேகராஜ மன்னன், இந்த மேகராஜ மேகராஜ மன்னன், இந்த மேகராஜ மன்னன் சபையாடி வந்தால் தொட்டளவை எப்படி?
ஏய் ஐயா ஏய் ஏய் ஆமா வரைக்கு ஏய் ஆளக்கூடிய ஆமா ஏய்
ஏய், என்னடாத? டேய், எல்லாரும் ஊழைய சிந்தி கீழே போடுவாங்க, இதனால வாயில போடுற. டேய் டேய்,
ஆ ஊழ எங்க வந்து வருது?
ஊழ மண்டையில இருந்து வருது.
மண்டியில இருந்து எங்க வருது?
என்னது
மண்டியில இருந்து எங்க வருது? எங்க தங்கம்?
என்னது?
ஊழ மண்டையில இருக்கிற ஊழ கரைச்ச எங்க வந்து தங்கன்னு கேக்குறேன்.
ஏய், கரைஞ்ச மூக்குல வருது.
மூக்குல வர்றது அது ரெட்டு எங்க கொடுக்கணும்?
ஆமா,
எங்க அடக்கணும்?
எங்க எடக்கணும், எங்க குடக்கணும்?
வாயில அடக்கணும், வாயில அடக்கணும்.
வாயில எடக்கணும்.
ஆமா, அது கீழே போடுறது வாயில ரெட்டுன்னு பண்ணி போடு, நேரம் போய் மூளை கனெக்ஷன் ஆகட்டும்.
ஏய், ஆமா, கனெக்ஷன் ஆகுது. ஏன்னா மூலியம் மூலியம் ஒன்னா இருக்குது.
ஒண்ணுதான். ஆமா, உனக்கு இருக்குதா?
அதனால டேய் இருக்குதுடா, எனக்கு இருக்குது.
என்ன உனக்கு இருக்குதா?
எங்களுக்கெல்லாம் மூளை கிடையாது. இந்த கம்பெனிலேயே மூளை பட்டு நீ தாண்டா, நீ தாண்டா, நீ தாண்டா.
மகாராஜா உண்மை சொல்றேன்.
டேய், என்னடாத?
என்னை பத்தி எங்க மாமியாரு இதே போல இதே போல எங்க மாமியாரு என்னது வர்றான் பாரு பொட்டு பையன், போறான் பாரு பொட்டு பையன், கூத்துக்கு போனா சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, யானா வெளில போனாங்களா வர்றான் பாரு பொட்டை, போறான் பாரு பொட்டு பையன் எங்க மாமியார் என்னவே.
ஏய் மாமியாரு, ஏய் ஏய் பொட்ட பையன். சரி சரி, ஆ ஆமா.
டேய் எங்க மாமியார் என்ன புகுந்து புகுந்து பேசுறாங்க.
ஏய்
மாமியார் என்னவே.
டேய் டேய், மூடுறா வாய, மூடுறா வாய.
நான்
டேய், மாமியார் பொட்ட பையன்றதால பெருமை பேசுறது.
உங்க வீட்டுல கூப்பிடுறது இல்லையா?
டேய், பொண்ணு போடும் அதோட.
இதே போல எங்க மாமியார். டேய் டேய் மாட்டாக்காராசியா
டேய், குழந்தை கம்முனு. டேய்
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க படுறான்.
கம்முனு, குழந்தை என்னடா கண்ணு வைக்கிற? டேய்
குழந்தைங்களா? டேய் நீங்க எந்த காலத்துல ராசியாக சொல்றீங்க?
டேய், என்னதுக்காக குழந்தையில கண்ணு வைக்காரு?
எனக்குடா வாங்கிக்கிறேன் அவனை போட்டு பம்புன்னு வர்றான்
டேய், அவன் ஆள் ஒரு மாதிரி, அவன் ஆளு.
மாட்டாக்காராஸ்.
ஏய்,
சரியா?
ஏய் ஆமா, பொட்ட பையன் பொட்ட பையன்.
மாமியார் என்னங்க வர்றான் பாரு பொட்ட பையன், போறான் பாரு பொட்ட பையன், இதே சொல்லிதான் மாமியாரு.
ஏய் என்னத்த?
நான் வச்ச மனசுல என்ன தேவை மாமியாரு, நீ பார்த்ததா போற, நான் பாத்ரூம்ல நான் ஈடர் போட்டுக்கிறாங்க, அது தண்ணி காஞ்சிக்குதா இல்லைன்னு கை வச்சு பாரு மாமியார்.
ஏய் போற. ஆமா. ஏய் பார்த்துட்டு போனேன்.
அண்ணன் எங்க மாமியார் போச்சா நேர போய் எங்க மாமியார் மாறி போனோம்னா கையை வச்சிருந்தாங்க மாமியார் வச்சு
ஆ ஆமா, பார்த்தாங்களா? ஏய் ஏய் ஏண்டா அது கரண்ட் சாத்து அடிக்கும் தெத்தால உனக்கு சொல்ல தேவையில்லடா நீ.
பாருங்க மாமியாருக்கு. அது முன்னாடி கேட்கத்தலாம்.
ஏய் பழைய காலத்தால் ஏதோ வெறுகாடு பச்சில பழக்கம்.
ஆ
கரண்ட் மாமியார் அது கரண்ட் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கை வைக்கணும்னு சொல்ல தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதாடா?
அவன் தான் பழி வாங்கணும்னு இருக்கிறான் மகாராஜா.
ஏய் பழி வாங்குறதுக்கு ஏண்டா பாவமா இல்லடா பார்த்தாடா.
பழி வாங்கத்துல இருக்கிற நானு. ஆமா, அவளை எப்படியாவது சாப்பாடிக்கணும்னு வச்சு நான் எண்ணத்தை என்ன வச்சேன்.
என்னத்த? ஏய் என்ன இல்லடா. டேய் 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 என்னத்த?
ஆ எண்ணத்தை எண்ணத்தை என் மாமியார் அக்கா அவர் கொஞ்சம் லேட் ஆகும், டைம் ஆயிடுச்சு, போய் வந்துடுவாரு.
ஏய் ஏத்ரா என்னடா சும்மாக்கர் வீட்டுல கூட சண்டை வச்சிரு மாதிரி இருக்குது நீ. டேய் ஏய் பாத்ரூம் குத்துட்டு போய் வர கம்னுறா.
இன்னத்துக்கு எங்கே பண்ணிக்கிறேன்னு கேட்டுக்கிறாங்க பாரு. ஏன் இப்படி போத்தா உரம் முடுங்கன்னு கேள்வி தானே இருக்குது.
ஏய் உனக்கு என்னடா பாது, உனக்கு என்னடா?
வீட்டுல சண்டை வச்சுட்டு போறடி அரு கட்டின.
ஏய்
ஒன்றுமே நந்த மாதிரி திருத்தில எப்போ பாரு அவருக்கு வேலை தான்.
கம்முனுறா டேய்.
மதுர் கேட்டில் ஒன்றா ஃபேமஸ் அவரு.
ஐயோயோ
மதுர் கேட்டில் பாரு, கைதி கேட்டில் ஒரு பொம்பளைங்க மாடு மேய்க்கிட்டு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க
எப்போ பாரு அவருக்கு அந்த கரும்பு தாத்தாண்டே வேலை அவருக்கு.
டேய்.
இதை போல மாமியாரு ஏதோ வர மாதிரி பட்ட போற மாதிரி பட்டேன்னு யாரு மாமியாரு?
ஏய் ஆமா. ஏய்
மாமியார் தண்ணி காஞ்சிக்குதா இல்லைன்னு பாரு, தண்ணி காஞ்சிக்குதா இல்லைன்னு பாரு என்ன.
ஆமா.
அது என் மாமியார் கையை வச்சிருந்தான், கையை வச்சு சாக்கு வச்சுக்கிது என் மாமியாருக்கு.
ஏய் மாமியாருக்கு வசதி
மத்த இதான நம்மளுக்கு வச்சு திட்டு வச்சு வர ஓத என் மாமியார். அது
எப்படியா
எப்படியா எப்படியா?
மூணு மேல வச்சு போடுவாங்க.
ஏய் எப்படியா?
நீ எல்லாம் மாட்டான். வச்சு ஒரு ஓத என் மாமியார் நானும் வச்சிருந்தான்.
ஒச்ச. ஏய்
எப்பா எங்கள் மாமியாருக்கு இவ்வளோ பெருசு வீங்க போயிடுது மூஞ்சில.
எங்க போயிச்ச?
இப்போ டைல்ஸில் போய் ஏற்றிக்கிச்சு எங்கள் மாமியார் வச்சு வாதிக்கவே.
டைல்ஸ்ல.
நான் வச்சு வாதிக்கா எங்கள் மாமியார் டைல்ஸில் போய் முட்டிக்கிச்சு.
ஏய் முட்டுக்குச்சு.
முட்டிக்கின்னா நான் வீட்டுக்கு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆமா.
பேக் எடுத்து நான் கூத்துக்கார போனோம்.
போனோம்.
எங்கள் மாமனார் கோவக்காரன் ஆளாச்சே.
கோகாரன்.
சரி நான் கோவக்காரன் மாமனார் என்ன பண்ணான், டேய் நாயே, டேய் கஸ்மாலா, டேய் பரும்பாக்கு,
ஆ ஆமா. நாயே, டேய் யார் யாருடா யாருடா?
ஏ தண்டு சோறு எப்படி நான் மாமனார்
ஏய் எங்க வர்றது கைய?
இதை போல கேட்டு நாங்கள் மாமனார் என்ன பண்ணேன், நான் மாமனார் நம்மளாம் கேட்க போறாரு, ஏன்னா மற்ற யாருன்னு கேட்க போறாங்கன்ட்டு நேராக போயிட்டு பார்த்தா வெட்டி பார்த்து தான் நான் என் மாமியார் விட்டாவே.
ஏய் ஆமா. ஏ ஆமா. ஏய் பார்த்த. ஏய் என்னடா வேலை?
நான் செம்ம வேலைறான் என் மாமியார் என் மாமனார் செம்ம வேலை பண்ணிக்கிறாங்க.
ஏய் என்னடா வேலை?
அருணா என் மாமியார் கேக்குது,
டேய் கியோ.
என் மாமனார் மேலே இருக்கிறானா,
டேய் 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 மூடுறா வாயா, மூடுறா வாயா. நேதுரா டேய்.
எங்கள் மாமியாருக்கு என் மாமனார் மேலே தங்கிறாங்கன்னு.
ஏய் என்னடா இது?
எங்கள் மாமியாருக்கு அடிபட்டு போய் கீழே உக்காந்துக்கிறாங்க.
ஏய் ஆமா.
எங்கள் மாமனார் ஐஸ் கட்டி எடுத்துன்னு சேர் மேலே உக்காந்துக்கிறாரு.
ஏய் ஆடா பாவி.
நான்
நேது என்ன?
ஆ ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
ஐஸ் கட்டி வேணுமா?
நாட கதை ஓட்டுவேன், நான் இந்த கதை ஓட்டுறாங்கடா மேடப்பா.
ஆ ஆடுங்க ஐயா.
ஹை ஓட்டுறாட்டேம்மா.
நீ பார்த்தானா போய் கட்டலாம் நீ. ஐயோ நல்லா உட்காந்து பேசுறாங்க, நீ நல்லா உட்காராங்க.
அப்ப மாதவா இருந்தாலும் தக்கச்சது கண்கள் தீப்போல் பருப்பறக்க இந்த மேலோ தாழக்குரிய என்னோட நாமஜெயமும் மேகராஜ மன்னன்.
டெய்லி உட்காந்து இப்ப. ஏய் ஆ ஆமா. ஏய் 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 மகாராஜா மன்னன், மகாராஜா மன்னன்.
எப்படி மேகராஜ மன்னன் இருந்தாலும் மேல் விளக்கமாகப்பட்டது சொன்ன தெரியும் அல்லவா?
ஆமா. ஏய் சொல்லுங்க ஐயா. ஆமா.
என் பதக்கம் இல்லை,
பதக்கம் இல்லை, மகுடம் இல்லை, மகுடம் இல்லை, சிரத்தில் மகுடம் இல்லை. வந்து கோவிலன் வேடிக்கையாக ஏ ஜனங்கள் வந்து கோவிலன். கையளவே நெஞ்சத்திலே கடலளவே.